மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். பொறையார் அருகே ஒழுகைமங்கலம் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் பொங்கல் திருவிழா கொண்டாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் பொறையார் அருகே உள்ள ஒழுகைமங்கலத்தில் செந்தமிழ் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் சமத்துவ பொங்கல் திருவிழா கொண்டாட்டம் புதனன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் பள்ளியின் நிர்வாகியும் தலைமை ஆசிரியருமான லயன் KR Karthikeyan தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் தலைமை ஆசிரியர் என் நாகராஜன் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் நிகழ்வை துவக்கி வைத்தார். பின்னர் 85 ஆண்டு பழமையான இப்பள்ளியின் வரலாற்றையும் இப்பள்ளியில் பணிபுரிந்த அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டார். மேலும் நிர்வாகியின் தொடர் முயற்சியால் பள்ளி வளர்ச்சியடைந்து வருவதை சுட்டிக்காட்டியும் மாணவர்களையும் பெற்றோர்களையும் ஊக்கப்படுத்தும் வண்ணமாக சமத்துவ பொங்கல் திருவிழா நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்த பள்ளியின் தாளாளர் மற்றும் ஆசிரியர்களை பாராட்டி பேசினார். தொடர்ந்து ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கினார். நிகழ்வில் ஆசிரியர் திவ்யா வரவேற்று பேசினார். இதில் தரங்கை பேரூராட்சி மன்ற கவுன்சிலர் தையல் நாயகி ஆனந்த், முன்னாள் மாணவர் பாலாஜி, குருக்கள் மாரியப்பன், ரமேஷ், சுதாகர், முன்னாள் கவுன்சிலர் தமிழ்செல்வன் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு பொங்கல், கரும்பு வழங்கப்பட்டது. நிகழ்வு முடிவில் ஆசிரியர் செல்வி நன்றி கூறினார். Makkal velicham செய்திகளுக்காக மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் சே. சுதாகர். நன்றி.